நேர்களே தற்போது நம்ம பார்க்க போகிற விஷயம் என்ன அப்படிங்கும்போது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு யாராலேயுமே மறக்க முடியாத ஒரு அற்புதமான செயல்பாடுகள் நடந்து கொண்டிருக்குது என்னன்னு பார்த்தீங்கன்னா எப்பவுமே வருஷ வருஷம் வந்து கிரகங்களுடைய பயிற்சிகள் இருக்கும் அதுவும் சனி பகவான் ராகு பகவான் அல்லது சனி பகவான் குரு பகவான் இப்படி தான் பயிற்சிகள் ஏற்படும் ஸோ இந்த வட்டம் வந்து பார்த்திங்கன்னா அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய செயல்பாடுகளில் ஃபஸ்ட்டு மார்ச் மாதம் இறுதியில் சனி பயிற்சி இப்போ நடந்தது அதுக்கு அடுத்தபடியாக வந்து பார்த்திங்கன்னா குரு பயிற்சி இப்போ நம்ம பார்க்க போகிறது என்னென்னா ராகுகேது பயிற்சி இந்த மூன்று கிரகங்களின் பயிற்சிகள் மூலமாக மிகப்பெரிய மாற்றங்கள் சில விஷயங்களில் ஒரு பதட்டமான சூழ்நிலையெல்லாம் யோசிச்சிட்டே இருக்கும்பொழுது இந்த ராகுகேது பகவான் உங்களுடைய வாழ்க்கையில் என்னென்ன விஷயங்கள்லாம் செயல்படுத்த போகிறாங்க இந்த ராகுகேது பயிற்சி எப்போ போகுது அப்படின்னு சொல்லி ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கிடுவோம் ஸோ அதுக்கப்புறம் உங்களுடைய ராசிக்கான பலன் இந்த ராகுகேது பகவான் ராசியை விட்டு இன்னொரு ராசியை கடந்து சொல்லும்போது என்னென்ன மாற்றங்கள் உங்களுடைய ராசிக்கு என்னென்ன ஒரு நட்பலன்கள் கொடுக்க போகிறாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம் அதாவது மே மாதம் பதினெட்டாம் தேதி மே மாதம் பதினெட்டாம் தேதி ராகு பகவான் மீன ராசியிலிருந்து கும்ப ராசிக்கும் கேது பகவான் கன்னி ராசியிலிருந்து சிம்ம ராசிக்கும் பயிற்சியாகி வருகிறார் அதாவது மற்ற கிரகங்கள் ஏழு கிரகங்கள் என்ன பண்ணுவாங்கன்னா கிளாக் வேஸ்டை சுற்றுவாங்க இந்த ராகும் கேது பகவான் மட்டும் என்ன பண்ணுவாங்கன்னா ஆண்டி சுற்றுறது தான் இவங்களுடைய இயல்பான குணம் அப்படின்னா என்ன அர்த்தம்னா மனிதர்களுடைய செயல்பாடுகள் நேர்மையாக போய்கிட்டே இருக்கவங்க என்ன பண்ணுவாங்க எதிர்மறையாக நோக்கி பயணிப்பாங்க எதிர்மறையாக நோக்கி பயணிக்கிறவங்க என்ன பண்ணுவாங்கன்னா நேர்மையை நோக்கி பயணிப்பதற்கான ஒரு ஆற்றலை ஏற்படுத்த வேண்டும் அதுவும் நிழல் கிரகங்களாகிய ராகு கேது பகவான் மட்டுமே அந்த முழுமையான செயல்பாடை செயல்படுத்த முடியும் என்பதற்காகவே இவங்களை என்ன பண்ணுறாங்கன்னா ஆண்டி கிளாக் வேஸில் சுத்த வைக்கிறாங்க அப்படின்னு பார்க்குறோம் நிழல் கிரகங்கள் சொந்த வீடு இல்லாத ஒரு கிரகங்கள் அப்போ சொந்த வீடு உள்ள கிரகங்களுக்கே ஆளுமை தன்மை இருக்கும் சொந்த வீடு இல்லாத கிரகங்களுக்கு எப்படி ஆளுமைத்தன்மை இருக்கும் அப்படிங்கிற ஒரு கேள்வி வைக்கலாம் இவங்களுக்கு சொந்த வீடு தான் இல்லை ஆனால் இவங்க எந்த வீட்டில் உட்காந்துருக்காங்களோ அந்த வீடை தான் வீடாக மாற்றிடுவாங்க அதாவது வாடகை வீட்டுக்கு போயிருக்கோம் பார்த்தீங்களா ஒரு வாடகை வீட்டில் இருந்தோம்னா இருபது வருஷத்துக்கு முன்னாடி இருந்துட்டால் என்ன சொல்கிறாங்க தனக்கு சொந்தம் சொல்லி ஒரு சட்டம் இருந்துச்சுன்னு சொல்லி சொல்கிறாங்க ஸோ அதே மாதிரி தான் இவங்களுக்கு அப்படிலாம் கிடையாது இவங்க போகிற ஒன்றரை வருஷமும் அந்த வீடு அவங்க வீடு தான் ஒன்றரை வருஷத்துக்கு அப்புறம் அந்த வீடை சொ தன்னுடைய சேவை வீட்டுக்காரர் எடுத்துக்கலாம் அந்த அதில் உள்ள அந்த ராசியில் உள்ள கிரகங்கள் எடுத்து ஆளுமை கொள்ளலாம் ஆனால் இவங்க ஒரு ராசிக்குள்ளே போயிட்டாங்கன்னா உங்களுடைய சுய ஜாதகத்தில் இப்போ ராகு பகவான் இங்கே வர்றாரு கும்பராசிக்கு வர்றாரா கும்பராசியில் என்னென்ன கிரகங்கள் இருக்கோ அந்த கிரகத்துடைய ஆளுமையை இவர்களே எடுத்துக்கொள்வார்கள் கேது பகவான் சிம்ம ராசிக்குள்ளே போகிறாருன்னா சிம்ம ராசிக்குள்ளே உங்களுடைய சுய ஜாதகத்தில் என்ன கிரகங்கள் இருக்குது ஸோ அந்த கிரகங்களுடைய வலிமை என்ன அவங்களுடைய காரகத்துவம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் உறவு சம்மந்தப்பட்ட விஷயங்கள்ல உள்ள செயல்பாடுகளை இவர்கள் எடுத்து செயல்படுத்த ஆரம்பித்து விடுவார்கள் என்பதற்காகவே இந்த ராகு கேது பயிற்சி என்றாலே ஒரு பதட்டம் சனி பயிற்சியை பார்த்து எப்படி ஒரு பதட்டமும் ஒரு பத ஒரு பதட்டமான ஒரு படபடப்பான சூழ்நிலைகள் ஏற்படுதோ அதே மாதிரி ராகு கேது பயிற்சியை வச்சும் ஏற்படுகிறது என்று பார்க்க ராகு பகவானுக்கு ஆளு அதாவது ஒரு பவர்ஃபுல் அப்படின்னு பார்க்கும்போது அமாவாசை வந்து ராகு பகவானுக்கு மிகப்பெரிய ஒரு பவர்ஃபுல்லான செயல்பாடு யாரெல்லாம் ராகுவை அதிகமாக இயக்க வேண்டும் நினைக்கிறார்களோ அவர்கள் அமாவாசை அன்று உறுதியாக ராகு பகவானுக்கு சாந்தி பிரித்தி பண்ணால் நல்ல ஒரு மாற்றம் ஏற்படும் போல் கேது பகவான் வந்து பார்த்திங்கன்னா பௌர்ணமி பௌர்ணமி அன்னைக்கு கேது பகவானுக்கு அங்கே உள்ள துர்கியம் அம்மனுக்கு நீங்கள் வழிபாடு செய்யும்போது அங்கே உள்ள விநாயகருக்கு வழிபாடு செய்யும்போது உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு நல்ல முன்னேற்றமான சூழ்நிலைகள் அதாவது கேது பௌர்ணமின்னு சொல்லிட்டோம் பெண் தெய்வம் எந்த தெய்வமாக தான் சரி பெண் தெய்வங்களுக்கு நீங்கள் சா ஒரு வழிபாடு முறைகளை கரெக்டாக ஃபாலோ பண்ணிணா கேது பகவான் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு அற்புதமான ஒரு நல்ல முன்னேற்றமான சூழ்நிலை இது பன்னெண்டு ராசி நேர்களுக்குமே கொடுப்பார் ஓகே இப்போ ராகு கேது ராகு பகவான் பௌர்ண அம்மாவா செஞ்சுவிட்டோம் கேது பகவான் பௌர்ணமி சொல்லிட்டோம் இந்த ராகு கேது பகவானோடைய நம்மளுடைய வாழ்க்கையில் ஏற்படுகின்ற மாற்றம் என்ன ராகுனா என்ன விஷயத்தை இயக்குவார் கேதுனா எந்த விஷயத்தை இயக்குவார் நம்மளுடைய இயல்பான ஆக்டிவிட்டீஸில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராகு போல் கொடுப்பாரும் இல்லை கேது போல் தடுப்பாரும் இல்லைன்னு சொல்லியிருக்காங்க ஒரு சாதாரண ஒரு நிலை ஒரு அடிமட்ட நிலையில் உள்ளவர் திடீர்னு பார்த்தா கோடீஸ்வரன் ஆயிடுவர் ஒரு பிரபலமே இல்லாத ஒரு நபர்கள் திடீர்னு பிரபலமாகவாங்க இப்போ நம்ம ஒரு மாநிலத்தில் ஒரு இப்போ ஒரு நம்ம சகோதரி ஒருத்தவங்க தன்னுடைய வியாபாரத்தை பார்த்து இருக்கும்போது ஒரு மீடியா ஒரு மீடியா சார்ந்த ஒரு நபர் அவர் அவங்களை வீடியோ போட்டனால இப்போ அவங்க திரைப்படத்துறையில் கலைத்துறையில் மிகப்பெரிய ஒரு அந்தஸ்து ஏற்படுத்தக்கூடிய மாற்றம் ஏற்பட்டதுக்கு அவங்களுடைய சுய ஜாதகத்தில் நம்ம செக் பண்ணி பார்ப்போம்னா கட்டாயமாக ராகுவோடைய ஆதிக்கம் அங்கே இருக்கும் ஒன்று ராகு திசையாக இருக்கலாம் அல்லது ராகு புத்தியாக இருக்கலாம் அல்லது ராகு அவங்களுக்கு வலிமையாக இருக்கலாம் ஸோ அந்த விஷயங்கள் இருந்தால் தான் யாருன்னே தெரியாத ஒரு நபர் மிகப்பெரிய ஒரு நல்ல உயர்ந்த நிலைக்கு போக முடியும் அந்த உயர்ந்த நிலையில் அவங்க தக்க வைத்துக் கொள்ள முடியுமா இப்போ நம்ம யூடியூப்லலாம் பார்த்தீங்கன்னா நிறைய நபர்கள் வராங்க நான் பிரபலம் ஆகணுங்கிறக்காண்டி தன்னை தானே தவறாக பேசிக்கிட்டு தன்னை தானே ரொம்ப மட்டத்தட்டி பேசுறது இல்லாட்டி மற்றவங்கள மட்டத்தட்டி பேசி பிரபலமாக நம்மளுடைய யூடியூப்பர்ஸ் நிறையவே இருக்காங்க ஸோ அவங்களாம் நிலையான தன்மையில் ஒரு அங்கீகாரத்துக்குரிய விஷயங்களில் செயல்படுறாங்களான்னா ராகு தவறான பாதைக்கு கொண்டு போய் சில நேரத்தில் அழிச்சிடுவார் சில நேரத்தில் ராகுபவன் என்ன பண்ணுன்னா உயர்ந்த நிலைக்கு கொண்டு போய் ஒரு அங்கீகாரத்தை கொடுப்பார் அது அவங்களுடைய சுய ஜாதகம் சம்மந்தப்பட்ட விஷயம் அப்படின்னு பார்க்குறோம் ஸோ ராகுவும் கேதுவும் இந்த அளவுக்கு ஒரு வலிமையான கிரகம் கேதுபவன் என்ன பண்ணுவார்னா ஆன்மீகத்தை நாடுவதற்கு மிகப்பெரிய ஒரு அற்புதமான செயல்பாடை கேது பகவான் கொடுப்பார் இப்போ இந்த ராகுர்வேது பயிற்சி அப்போ உங்களுடைய வாழ்க்கையில் என்னென்ன மாற்றங்கள்லாம் ஏற்பட போகுது என்னென்ன விஷயங்களாம் ஏற்பட போகுதுங்கிறத நம்ம பார்க்க போகிறோம் ஸோ நேர்களே இது ஒரு முக்கியமான விஷயம் என்ன இப்போ நம்ம பார்க்குற விஷயங்கள் எல்லாமே ஒரு பொது பலன்களை கோச்சார ரீதியாக ராகுர்வேது பயிற்சிகளில் உங்களுக்கு ஏற்படும் மாற்றங்கள் மற்றும் முன்னேற்றங்கள் நீங்கள் கடைபிடிக்க வேண்டிய ஒரு சில பாதுகாப்பான விஷயங்கள்னு பார்க்குறோம் இதில் வந்து ஒரு இருபது சதவீதம் உங்களுடைய வாழ்க்கையில் மாற்றம் இருக்கும் இதை தவிர்த்து உங்களுடைய எதிர்காலம் சம்பந்தப்பட்ட கேள்விகள் உங்களுக்கு அதிகமாக இருக்குது அப்படின்னா நீங்கள் உங்கள் சுய ஜாதத்தை செக் பண்ணணுன்னா கட்டாயமாக கீழே உள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்கள் டீடைல்ஸ் அனுப்பணுங்க கட்டணத்தின் அடிப்படையில் முன்பதிவு செய்தவர்களுக்கு உங்களுடைய சுய ஜாதகம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை மிக துல்லியமாக கணித்து கூற நான் கடமைப்பட்டிருக்கிறேன் வாங்க உங்களுடைய ராசிக்கான பலன்களை பார்ப்போம் கடக நேர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு கேது பயிற்சியில் ஏற்படுகின்ற மாற்றங்கள் என்ன நம்மளுடைய கடகராசிக்காரங்களுடைய இயல்பான குணாதிசயம் அப்படின்னு பார்க்கும்போது மற்றவர்கள் மீது அதிக அக்கறை தன் உடன் இருப்பவர்களை தன்னைப்போல் அதிகமான அக்கறை கொண்ட நபர்களாக இருக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் எல்லாத்தையும் தியாகம் செய்யும் குணம் தான் கூட இருப்பவங்க உண்மையானவங்க தான் மேலே உண்மையான பாசம் வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி என்ன பண்ணுவீங்கன்னா எதனாலும் கொடுத்துருவீங்க அந்த அளவுக்கு உங்களுக்கு இயல்பாகவே அந்த ஆற்றல் உண்டு அம்மா மேலே அதிக பாசம் அப்பா மேலே அளவு கடந்த பாசம் இந்த ரெண்டுமே ஒரு லடை ஃபுல் அண்ட் ஃபுல் வச்சுருக்க தான் கடகராசி எனக்காண்டி எதுவுமே இல்லையா என் கூட இருக்கவங்களுக்காண்டி எதுனாலும் செய்வேன் எனக்கு கிடைக்குதோ இல்லையோ கூட இருக்கவங்கள நல்ல விதமாக பார்த்துக்கிருவேன் நான் சந்தோஷமாக இருக்கணும் இல்லையோ எனக்கு அதை பற்றி கவலை இல்லைப்பா அப்படின்னு சொல்லி இயல்பாகவே இந்த ஆற்றல் மட்டும் இருக்கும் நண்பர்களுக்கு ஒன்றுனா துடிச்சிருவீங்க நண்பன் என் என் ஃப்ரெண்டுக்கு ஒரு பிரச்சனையா நான் என் வேலை அப்புறம் பார்க்க என் ஃப்ரெண்டுக்காண்டி செய்ய நான் ரெடி அப்படின்னு சொல்லி செய்வீங்க ஆனால் உங்களை எல்லாரும் வச்சு செய்வாங்க உண்மையிலேயே வந்து பார்த்திங்கன்னா கடகராசி ராசி ஒரு பாசத்துக்காக இயங்கக்கூடிய ராசி உண்மையான பாசம் இருக்குன்னா என்னென்னாலும் நான் செய்ய ரெடி அப்படின்னு சொல்லி ஒவ்வொருத்தங்கள்டையும் தன்னுடைய பாசத்தை கொடுத்து அந்த அளவுக்கு ஒரு பாசம் கிடைக்கும் நம்பிக்கையோட செயல்படக்கூடிய ராசி கடக கடகராசிக்காரர்கள் முதன்மையானவர்கள் ஆனால் அடிமலை அடி வச்சு செஞ்சிச்சு வச்சு செஞ்சாங்க உண்மையான பாசம்னா என்ன பாசம்னா என்ன அப்படின்னு சொல்லி நம்மளை கேள்வி கேட்குற அளவுக்கு நம்மளை அடிச்சிட்டாங்களே நம்மளை வச்சு ஏமாற்றிட்டாங்களே பெரிய ஒரு லாக் ஆகிட்டேனே வில பெரிய போராட்டமாக அப்படிங்கிற சூழ்நிலை தான் உங்களை சுற்றியிருப்பவர்கள் உங்களுக்கு கொடுத்த விஷயம் நீங்கள் கொடுத்ததெல்லாம் அன்பு அவர்கள் கொடுத்ததெல்லாம் உங்களுக்கு வேதனையும் போராட்டமும் அதிகமாக கடகராசிக்காரங்க தான் இருந்திருக்கீங்க அது இந்த ரெண்டரை வருஷ காலம் சொல்லவே தேவையில்ல எக் எங்கேருந்து அடிக்கானே தெரியலையா சுற்றி சுற்றி அடிக்கிறாங்க இந்த இடத்துல தான் சொல்லி நான் போய் வேறு இடத்துல போய் உட்கார்ந்தேன் அந்த இடத்துலையும் அடிக்கிறாங்க முயற்சி எடுக்கிறதே விட்டுட்டேன் இந்த ஒன்றரை வருஷமாக முயற்சி எடுத்து முயற்சி எடுத்து முயற்சி எடுத்து கடகராசிக்காரங்க முயற்சியில் அடி வாங்கி முயற்சினா எடுக்க வேண்டாம் அப்படிங்கிற சிந்தனைக்கு வந்திருப்பீங்க கண்டிப்பாக அந்தளவுக்கு உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய தாக்கம் உங்களை விட வயது சின்ன வயசு ஒரு மாதிரி இருப்பாங்க அவங்கெல்லாம் அவங்கள வந்து என்ன நில ஒரு ஆளா அப்படின்னு கூட கேட்டுட்டு போகக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டிருக்கும் என்னடா நம்ம வளர்த்து விட்டோம் நம்ம பார்த்து வளர்ந்த பையன் நம்மளே மரியாதம் பேசுகிறாங்களே நம்ம பார்த்து வளர்ந்த பிள்ளை நம்மளை ஏற்று பேசுதே நம்ம பேசுகிறதுக்கான வாய்ப்பு கூட இழந்துட்டுமே அப்படிங்கிற ஒரு தாக்கமும் கவலையும் போராட்டமும் கடகராசி அன்பர்களுக்கு கடந்த இரண்டு வருட காலமாக அதிகமாக இருக்குது பூச நட்சத்திரக்காரங்கள சொல்லவே தேவையில்ல வச்சு செஞ்சிருச்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு நவம்பரில் ஃப்ட்டு அடி வாங்கினது ஆயுளிய நட்சத்திரம் தான் ஆயுத நட்சத்திரத்துக்கு அடிமல் அடி வச்சு செதுக்கி பிரித்து மேய்ஞ்சிட்டாங்க அதுக்கடுத்தபடியாக தான் வந்து பார்த்திங்கன்னா பூஷண நட்சத்திரம் பூஷண நட்சத்திரத்துக்காக அவங்களுக்கு சொல்லவே தேவல்லங்க மாதிரி ஒரு லாக் ஒரு பிரச்சனை ஒரு போராட்டம் என்ற சூழ்நிலையில் கிரகங்கள் கொடுத்தது ஸோ இவ்வளோ தாக்கங்கள் இவ்வளோ போராட்டங்கள் கடகராசிக்கு ஏற்கனவே சனி பகவான் எட்டாம் மடத்தில் அமர்ந்தார் அவர் வச்சு செஞ்சார் இப்போ அந்த எட்டாம் இடத்தில் அமர்ந்த சனி பவான் ஒம்போதுக்கு போயிட்டு எட்டாம் இடத்துக்கு ஒம்பது உட்காந்த ராகு பகவான் வர்றார் மூணாம் இடத்துல அமர்ந்த கேது பகவான் உங்கள் ராசிக்கு ரெண்டாம் இடத்துக்கு வர்றார் ஸோ இந்த நிலையில் இந்த கிரகங்கள் மாறும்பொழுது ராகு உங்களுக்கு எட்டாம் இடத்துக்கு வருகிறாரே ஏமாற்றம் இருக்குமா ராகு எட்டாம் இடத்துக்கு வராரு ஏமாற்றம் இருக்குமா தேவையில்லாத பிரச்சனை இருக்குமா கேது ரெண்டுக்கு வராரே போராட்டம் இருக்குமா தேவையில்லாத அதிகமான பிரச்சனை இருக்குமா அப்படிங்கிற விஷயங்களில் ஒரு மனசுக்குள்ள ஆழ்ந்த சிந்தனையுடன் பயணிக்கின்ற நம்மளுடைய கடகராசி அன்பர்களுக்கு சொல்வது என்னவென்றால் ராகு எட்டாம் இடத்தில் அமர்ந்து கேது ரெண்டாம் இடத்தில் அமர்வது உங்களுக்கு உறுதியாக நல்ல விதமான மாற்றங்கள் அதிகமாக இருக்க தான் செய்து ஒரு நல்ல விதமான மகிழ்ச்சியான சூழ்நிலை நோக்கி நீங்கள் பயணிக்க தான் போறீங்க இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து இருபத்தாறு உங்களுக்கு ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான சூழ்நிலையை உறுதியாக கிரகங்கள் தரப்போகிறது என்னென்ன நன்மைகளை கொடுக்க போகுதுங்கிறத ஃபஸ்ட்டு பார்த்துக்கிறோம் அதுக்கப்புறம் என்னென்ன விஷயங்கள்லாம் கஷ்டமான சூழ்நிலைங்கிறதையும் தெரிஞ்சுக்கிறோம் அதாவது இது வந்து கோச்சார ரீதியான பொது பலன்களை இது வந்து உங்களுடைய ஜாதகத்தில் இருபதுலேருந்து முப்பது சதவீதம் விலவாக்கும் இதை தவிர்த்து உங்கள் சுய ஜாதகம் தான் உங்களுடைய எதிர்காலத்தை நிர்ணயம் பண்ணுங்கிறது உண்மை ஸோ அப்படி பார்க்கும்பொழுது கடந்த காலங்களில் ஏற்பட்ட போராட்டங்கள்லாம் உண்மை என்று கருதுனால் உங்களுடைய ஃபீட்பேக்கை கமாண்ட்ஸாக கொடுங்க எதிர்காலம் சம்மந்தப்பட்ட விஷயங்களை வீடியோ முழுமையாக பாருங்கள் பார்த்தா தான் உங்களுக்கு முழுமையாக புரியும் ஸோ பழைய விஷயங்கள் எல்லாமே நடந்துச்சு அப்படின்னா கமெண்ட்ஸை கொடுங்க எதிர்காலத்தில் இப்போ என்ன நடக்க போகுது இந்த ராக்போவான் உங்களுக்கு என்னென்ன மாற்றங்கள்லாம் கொடுக்க போகிறாரு என்னென்ன விஷயங்கள்லாம் முன்னேற்றத்தை கொடுக்க போகிறாரு என்னென்ன விஷயங்களை தடையை உடைக்க போகிறார் அப்படின்னா இவ்வளவு நாட்களாக நீங்கள் எடுத்த முயற்சிகளில் பலவிதமான தடைகள் பலவிதமான பிரச்சனைகள் எது எடுத்தாலும் பிரச்சனைன்னு சொன்னால் பார்த்தீங்களா இனிமேல் எது எடுத்தாலும் வெற்றி தைரியம் தன்னம்பிக்கையுடன் செயல்படக்கூடிய ஆற்றல் உங்களுக்கு இனிமே இருக்கும் மனசில் ஒரு தெளிவான எண்ணம் இருக்கும் இதை செய்யலாமா வேண்டாமா இதை செஞ்சா போராட்டம் அப்படிங்கிற நிலை மாறி இதையும் இல்லை எதையும் செய்வேன் எப்படியும் செய்வேன் என்னால் முடியுங்கயா இனிமே நான் ஜெயிப்பேன் அப்படிங்கிற ஒரு ஆற்றலை கடகராசினியர்களுக்கு கேது பகவான் போகிறார் தடைகளை தகத்தெறிந்து உடைத்தெறிந்து வெற்றிகளை கொடுப்பதற்கான அற்புதமான சூழ்நிலைகள் உங்களுக்கு ராகேது பயிற்சி மூலமாக ஏற்பட போகுது இவ்வளவு நாட்களாக உங்க அப்பாவளி சொத்துல ஏற்பட்ட வில்லங்கம் பிரச்சனை கவலை எல்லாம் உடைந்து உங்க அப்பாவளி உறவுகள் மூலமாக உங்க அப்பாவளி சொந்தங்கள் மூலமாக உங்களுக்கு அடுத்த கட்ட நகர்வை நோக்கி பயணிப்பதற்கான சூழ்நிலைகளை கிரகங்கள் கொடுக்கின்றன உங்களுடைய பதவி உயர்வில் ஏற்பட்ட தடைகள் விலகப் போகிறது உங்களுக்கு பதவி உயர்வு கிடைப்பதற்கான சூழ்நிலைகள் உண்டு அதே போல உங்களுடைய இளைய சகோதர சகோதரிகள் உங்களை விட்டு பிரிந்திருந்தால் உங்களை புரியாமல் உங்களிடம் அதிக விவாதங்கள் செஞ்சு உங்கள்கிட்ட இருந்தால் அவர்கள் தன்னுடைய தவறுகளை உணர்ந்து உங்களிடம் வந்து மன்னிப்பு கேட்டு பேசுவார்கள் அவர்கள் மூலமாக உங்களுக்கு அடுத்த கட்ட நகர்வான செயல்பாடுகள் ஏற்படும் அதேமாதிரி கடகராசி அன்பர்களுக்கு சக ஊழியர்களின் ஆதரவு கிடைக்கும் இளைய ஊழியர்கள் அதாவது உங்களை விட வயது குறைந்த இளைய ஊழியர்கள் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப உதவியாக இருப்பார்கள் இவ்வளோ நாளாக கூட இருக்கிறவங்க எவ்வளவு தூரம் உங்களை தொல்லை பண்ணாலும் நீங்கள் அந்த கஷ்டத்தெல்லாம் ஏற்றுக்கொண்டு அவர்களுக்கு நன்மை செஞ்சீங்க பார்த்திங்களா அந்த நன்மைக்கான பலன்கள் இனிமேல் உங்களுக்கு போகுது அவங்க த தவறை உணர்ந்து என்ன பண்ணுவாங்க அண்ணே நான் அவங்களை ரொம்ப கஷ்டப்படுத்திட்டேன் அக்கா நான் அவங்களை ரொம்ப கஷ்டப்படுத்திட்டேன் எனக்கே புரியுது நான் அவங்கள ரொம்ப காயப்படுத்திட்டேன் மன்னிச்சுக்கோங்க இனிமே என்னால் உங்களுக்கு பிரச்சனை வராதுன்னு சொல்லி அவங்க உங்களிடம் சரணாகதி அடைவதற்கான வாய்ப்புகள் உண்டு அதே போல் வேலையை இழந்த கடகராசி என்பவர்களுக்கு புதிய வேலை கிடைப்பதற்கான சூழ்நிலைகள் உண்டு ஐடி ஃபீல்டு மற்றும் கம்யூனிகேஷன் சம்பந்தப்பட்ட ஃபீல்டில் வேலை பார்க்குற நம்முடைய கடகராசி அன்பர்கள் உறுதியாக அடுத்த கட்ட பயணத்தை நோக்கி பயணிப்பதற்கான சூழ்நிலைகள் ஒரு பொருளாதாரத்தில் அடுத்த கட்ட முன்னேற்றமான சூழ்நிலையை நோக்கி பயணிப்பதற்கான அமைப்பை கிரகங்கள் கொடுக்கின்றன நம்மளுடைய கடகராசி மாணவர்கள் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து இருபத்தாறில் நல்ல படிப்பும் மாணவர்களாக பெயர் பெறக்கூடிய ஆற்றல் உண்டு உங்களுடைய அறிவு ஆற்றல் அதிகமாக வளரும் கணிதம் ஆங்கிலம் அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா பிற மொழிகளில் நீங்கள் சிறந்து விளங்குவீர்கள் தமிழில் சொல்லவே தேவையில்லை உங்களை மாதிரி தமிழை படிக்கிறது வேறு யாருமே இருக்க முடியாது எப்போயுமே வந்து பார்த்திங்கன்னா கடகராசிக்கு மட்டும் தமிழ் ரொம்ப அற்புதமாக வரும் சூப்பராக பேசுவீங்க அப்படியே நீங்கள் உங்கள் பேச்சிலேயே தமிழ் தூய தமிழ் இருக்கும் துல்ல துல்லியமான தமிழ் இருக்கும் தூய தமிழ் இருக்கும் அதை அப்படியே பர்ஃபெக்டாக பேசுவீங்க அந்தளவுக்கு உங்களுக்கு ஆற்றல் உண்டு ஸோ அதே போல் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய கடகராசி அன்பர்கள் வேலை நிமித்தமான செயல்பாடுகளுக்காக வெளிநாடு பயணம் மேற்கொள்ள வாய்ப்புண்டு ப்ரமோஷன் வாங்கி வெளிநாடு போக வாய்ப்பு உண்டு புதிய தொழில் தொடங்குவதற்கான வாய்ப்புகள் உண்டு தொழிலை விரிவுபடுத்துவதற்கான வாய்ப்புகள் உண்டு இவ்வளோ வாய்ப்புகள் இருக்கும்பொழுது கடகராசிக்காரங்க ஏங்க கவலைப்பட போகிறீங்க கண்டிப்பாக வெற்றி உண்டுங்க ராகு எட்டுக்கு வராரே என்ன பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராகு எட்டுக்கு வந்தால் திடீர் அதிர்ஷ்டம் உண்டு திடீர் யோகம் உண்டு எதிர்பாராத வரவுகள் வரும் எதிர்பாராத செயல்பாடுகள் நடைபெறும் எல்லாமே நீங்கள் நன்மையாக்க கற்றுக்கணும் நல்ல விஷயத்துக்காக கற்றுக்கணும் நல்ல விஷயத்துக்காக பயன்படுத்திக்கணும் ஸோ இதெல்லாம் கரெக்டாக செஞ்சால் வெற்றி மகிழ்ச்சி சந்தோஷம் முன்னேற்றம் தடையில்லாத பிரச்சனைகளை வெற்றி பெறுவதற்கான அமைப்பை கிரகங்கள் கொடுக்கின்றன சரி இந்த ராகு பயிற்சிக்கு அப்புறம் நீங்கள் என்னென்ன விஷயங்களை கவனமாக இருக்கணும் ராகுது பகவான் இடம் மட்டும் இடம் விட்டு இடம் அப்புறம் நீங்கள் என்னென்ன விஷயங்களை கவனமாக இருக்கணும் அப்படின்னா தேவையில்லாமல் மற்றவர்கள் குடும்ப விஷயங்களில் தலையிடவே கூடாது உங்களுடைய வலதுகண் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் கவனம் செலுத்தணும் வலதுகளில் ஏதாவது சின்ன சின்ன பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்பு உண்டு ஸோ வலதுகண் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் கவனம் செலுத்தணும் அதே போல் ஹெல்த்தில் வந்து இன்னொரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா மேக்சிமம் இரவில் வந்து ஒரு ஒம்பது மணிக்குள்ளே கடற்கரைசிக்காரங்க சாப்பிட்றணும் ஒம்பது மணிக்கு கட்டாயமாக சாப்பிட்ருங்க ஒம்பது மணிக்கு மேலே நீங்கள் சாப்பிடும்போது உங்களுக்கு ஹெல்த்தில் பிரச்சனை வரும் உணவு பழக்க வழக்கங்கள் மூலமாக சில பிரச்சனைகள் சந்திக்க வேண்டிக்கும் அல்சர் சம்மந்தப்பட்ட பிரச்சனை உறுதியாக வருவதற்கான கிரக நிலைகள் இருக்குது ஸோ நீங்கள் பாதுகாப்பாக பயணிச்சிட்டிங்கன்னா அல்சர் பிரச்சனைன்னு தப்பிச்சுக்கலாம் அதுக்காண்டி தான் வேகமாக உங்களை சாப்பிட சொல்கிறேன் நீங்கள் கரெக்டாக வேகமாக சாப்பிட்டீங்கன்னா வெற்றி உண்டு அதே போல உங்களை வந்து என்ன பண்ணுவாங்கன்னா உங்களோட உடன் இருப்பவர்கள் ஏதாச்சும் ஆசை வார்த்தை கூறி உங்களை அது கிடச்சிரும் இது கிடச்சிரும் நீ லாட்டரி சீட்டு வாங்கு இல்லாட்டி ஷேர் மார்க்கெட்டில் பணத்தை கொண்டு போய் போடு இடத்துலேருந்து அந்த இடத்துக்கு போனால் நல்ல லாபம் இருக்குது ஷேரில் இன் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணு இல்லாட்டி அதிக லாபம் தரைய சீட்டு போடு ஸோ இப்பெல்லாம் யாரெல்லாம் உங்களை தூண்டுவதற்கான முயற்சியை எடுத்தாங்கன்னா ஃபஸ்ட்டு அவங்கள அவாய்ட் பண்ணியிருக்கேன் கட்டாயமாக அப்படி ஒரு சூழ்நிலை யாராவது தூண்டுற மாதிரி முயற்சி எடுத்தாங்கன்னா முடிஞ்ச அளவு அவாய்ட் பண்ணிடுங்க ஏன்னால் அந்த விஷயங்களில் இந்த ராகு பகவான் ஒரு ஏமாற்றத்தை கொடுத்து விடுவார் அல்லது முதல் ஒரு என்னன்னா ஒரு பத்தாயிரரூவா போட்டால் பதினஞ்சாயிரம் கொடுத்துருவார் ஆனால் திரும்ப என்ன பண்ணுவார் நீங்கள் நம்பிக்கை வந்துடும்ல பதினஞ்சாயிரம் வந்துருச்சுல அப்போ பதினஞ்சாயிரம் போட்டால் ஒரு இருபதாயிரம் இருபத்தஞ்சாயிரம் வந்துடுமா அப்படின்னு நினச்சி முதலீடு பண்ணிங்கன்னால் அதை அப்படியே பாஸ் அவுட் பண்ணிடுவார் ஆசையா பட்ற ஆசை பேராசைப்படுற அப்படின்னு லாக் பண்ணிடுவேன் ஸோ அப்போ தூண்டுதலை ஏற்படுத்தி உங்களை லாக் பண்ணுறதில் ராகு மிகப்பெரிய ஆளுமை செலுத்துவார் நீங்கள் பர்ஃபைட்டாக நிதானமாக யோசித்து செஞ்சீங்கன்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி டு இருபத்தி ஆறு உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு அற்புதமான வருடமாக மகிழ்ச்சிகரமான வருடமாக உறுதியாக இருக்கும் தடைகள் எல்லாம் விலகப் போயிறது வெற்றிகள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாக கிரகங்கள் கொடுக்க போகுது யாருக்காவது கடன் கேட்டாங்கன்னா கொடுக்காதிங்க இந்த ரெண்டு வருஷம் இந்த ஒன்றரை வருஷம் ரெண்டு வருஷம் கடகராசி அன்பர்கள்ட்ட யாராவது கடன் உதவிகள் கேட்டால் கொடுக்க வேண்டாம் கடன் கொடுத்து அதாவது உதவி கொடுத்தீங்கன்னா உதவி வந்து எதிர்பாராமல் கொடுங்க அதாவது திரும்ப பலன் எதிர்பார்க்க கூடாது கொடுத்த காசை திரும்ப கொடுக்கக்கூடாது அவங்க கொடுக்கணும்னு சொல்லி எதிர்பார்த்து நீங்கள் கொடுக்கக்கூடாது ஓகேவா கொடுத்தீங்கன்னு நல்லா கருவி கடன் கொடுக்கலும் தவறு வாங்கதும் தவறுங்கிறத இந்த ரெண்டு வருஷம் நீங்கள் கரெக்டாக கடைப்பிடிச்சிங்கன்னா உங்கள் கையில் காசு இல்லைங்கிற சூழ்நிலை மாதிரி கையில் காசு வீட்டில் காசு பணம் இருக்குது அதே போல் வந்து பார்த்திங்கன்னா தேவையான பொருள்கள் இருக்குங்கிற வார்த்தைகளை நீங்கள் இந்த ராகுது பயிற்சியில் உபயோகப்படுத்துவதற்கான வாய்ப்பை கிரகங்கள் கொடுக்கும் மேலே சொன்ன விஷயங்கள் அனைத்தும் உண்மை என்றால் இப்போ சொன்ன விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு உண்மையாக நடக்கும் என்பது உண்மை இந்த பயிற்சி அப்போ நீங்கள் என்ன வழிபாடு செய்யணும் அப்படின்னா மேக்ஸிமம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம தூய்மை பணிய இருக்காங்க பார்த்தீங்களா அவங்களுக்கு உங்களால் முடிஞ்ச உதவி செய்யுங்க ஏதாச்சும் ஒரு உதவி சாப்பாடு அல்லது உடைகள் இதெல்லாம் வந்து அவங்களுக்கு கொடுத்து உதவுங்க ஸோ அதே போல் வந்து பார்த்திங்கன்னா சாலையோரம் இருக்கும் முதிய முதியவர்களுக்கு ஆதரவற்ற முதியவர்களுக்கு உங்களால் முடிஞ்ச உதவி செய்யுங்க இதெல்லாம் நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணாலே உங்களுக்கு ராகுபகவான் எட்டாம் இடத்தில் அமர்ந்து ஒரு ஏமாற்றத்தை கொடுக்காமல் வெற்றிகரமான சூழ்நிலைகளை கொடுத்து மகிழ்ச்சியை கொடுப்பார் என்பது கிரக ரீதியான உண்மை இப்போ நம்ம சொன்ன விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு கோச்சார ரீதியான பலன்கள் உங்களுடைய சுய ஜாதக விவரங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் ஆசைப்பட்டீங்கன்னா கீழே உள்ள காண்டாக்ட் நம்பருக்கு டீட்டெயில்ஸ் அனுப்பிவிடுங்க உங்களுடைய கேள்விக்கான அனைத்து விதமான விஷயங்களுக்கும் பதிலளிக்க நான் கடமைப்பட்டிருக்கிறேன் மீண்டும் உங்களை அடுத்த பதவி சந்திக்கும் வரை அன்புடன் உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் டிஜே சுந்தரபாண்டி இருந்து நன்றி வணக்கம்